அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அனைவரும் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். சரிங்களா? ரைட். இன்றைய தினம் இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை, தை மாதம் எட்டாம் நாள். இன்னைக்குங்க என்ன நட்சத்திரம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, மதியம் இரண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை சதய நட்சத்திரம், அதன் பின்னாக பூரட்டாதி நட்சத்திரம் ஆரம்பிக்குதுங்க. இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் கடக ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம நாளாக அமையப்பெறுகிறது. இன்றைய தினம் பனிரெண்டு ராசி நேயர்களுக்கும் இந்த நாள் எப்படி அமைகிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். மேசராசி அன்பர்களை பொறுத்த மட்டிலும் வெளியிடங்கள்ல இருந்து நல்ல செய்திகள் வரும். வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கான அமைப்புகள் நல்லபடியாக ஏற்படும். அதே போல் எதிர்பாராத முன்ன பின்ன தெரியாத இடங்கள்ல இருந்து உதவிகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள். தொழில் உத்தியோகம் சார்ந்த நல்ல மேன்மையும் வருமான ஓட்டமும் சிறக்கக்கூடிய அற்புதமான நாள் இந்த நாள். யாருக்காவது நீங்க பணம் கொடுத்து லாக் ஆயிருக்கு, மீண்டும் வரலன்னா இன்னைக்கு அழுத்தம் கொடுத்து கேளுங்க, வரவேண்டிய பணங்கள் வந்து சேர்ந்துரும். அல்லது உங்களுக்கு பெண்டிங் பேமெண்ட்ஸ் ஏதாவது இருக்குன்னா இன்னைக்கு அழுத்தம் கொடுத்து கேளுங்க, வந்துடும். சரிங்களா? அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் உத்தியோகத்துல அப்படியே பரபரப்பா இருப்பீங்க, அலைச்சலா இருந்துகிட்டே இருக்கும். கொஞ்ச நேரம் கூட உட்காரவே முடியாது, அப்படி இப்படின்னு போய்கிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி அலைச்சலோடு கூடிய, அலைச்சலை ஏற்படுத்துகின்ற சூழலோடு கூடிய உத்தியோக அமைப்புகள் இன்றைய தினம் அமையும். தொழில் செய்யறவங்க கூட அப்படியே பரபரப்பா பரபரப்பா இன்னைக்கு பிஸியா இருப்பீங்க. ஓப்பனா சொல்லணும்னா இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்ப பரபரப்பாகவும் வேக வேகமாகவும் பிஸியாகவும் இருக்கக்கூடிய நாள், நல்ல நாள். அன்பார்ந்த மிதுனராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய நாள் தகப்பனாரினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் தொந்தரவுகள் அதிகரிக்கக்கூடிய நாள். அல்லது தகப்பனாரோடு கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளோ அல்லது வாக்குவாதமோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் உண்டு. தகப்பனார் சார்ந்து மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி உத்தியோகத்தில் இடமாற்றத்திற்கான அமைப்புண்டு. லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் செய்கிற அமைப்புண்டு. வருமான ரீதியாக இந்த நாள் நல்ல நாளாக அமைகிறது. அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய நாள் ஆரோக்கியத்துல மிக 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 கவனமாக இருக்கணும். பிள்ளைகளுக்கு படிப்பில் மந்தத்தன்மை ஏற்படக்கூடிய நாள். இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் நம்ம இங்க பாருங்க, இன்னைக்கு செய்கின்ற ஒரு சில விஷயங்கள், இன்னைக்கு ஆரம்பிக்கிற ஒரு சில விஷயங்கள் லாங் லாஸ்ட்டுக்கு, அதாவது ஒரு நீண்ட காலத்துக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஆக இன்றைய தினம் முக்கிய விஷயங்கள் எதை செய்யறதும் தவிர்க்கிறது நல்லது. அப்படி செய்றீங்கன்னா ஒண்ணுக்கு ரெண்டு முறை ஆலோசனை செஞ்சு உங்க நலம் விரும்பிகள் கிட்ட ஒண்ணுக்கு ரெண்டு முறை கேட்டுட்டு அதன் பிறகு எந்த ஒரு முக்கிய விஷயத்திலும் இறங்குறது நல்லது. அன்பார்ந்த சிம்மராசி அன்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் கணவன் மனைவி கிடல சின்ன சின்னதான கருத்து முரண்பாடுகள் ஏற்படலாம். அல்லது வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துவது மிக மிக மேன்மையை தரும். இன்றைய தினம் எந்த ஒரு விஷயத்திலும் வேக வேகமாக செயல்படுவீர்கள். உறவுகளுக்கு இடையில தான் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படுமே தவிர வெளி வட்டாரங்களுக்கு உங்கள் மீது நல்ல மதிப்பு மரியாதை ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். தொழில் உத்தியோகம் செய்கின்ற இடங்கள்ல பிஸியா இருக்கக்கூடிய அமைப்பு இன்றைய தினம் உங்களுக்கு உண்டு. அன்பார்ந்த கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டிலும் இன்றைய நாள் வேலை வருமான ரீதியாக ஒரு நல்ல மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை செய்கின்ற இடங்கள்ல இருந்து வந்த எதிர்ப்புகளை எல்லாம் வெல்வீர்கள். போட்டிகளை வென்று காட்டக்கூடியது மாதிரியான அற்புதமான நாள். வழக்குகள் ஏதேனும் உண்டுன்னா அதுலேயும் இன்றைய தினம் ஒரு நல்ல சாதகமான சூழல்கள் உங்களுக்கு ஏற்படும். தொழில் சார்ந்த நல்ல மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கின்ற அற்புதமான தினம்.
அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய நாள் நல்ல மேன்மை மிகுந்ததாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வேலை வருமான ரீதியாக ஒரு நல்ல மேன்மையான நாள். குழந்தை பாக்கியம் சார்ந்து ஒரு நல்ல மேன்மை உண்டு. குறிப்பாக குழந்தை பாக்கியத்திற்காக மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க இன்றைய தினம் மருத்துவ ஆலோசனை பெறுவதற்கு மிக மிக சிறப்பு. குலதெய்வ அருளால் குழந்தை பாக்கியம் சார்ந்து ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் காதல் வெற்றி பெறக்கூடிய அற்புதமான தினம் இன்றைய தினம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும். தாயாருடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கோ அல்லது தாயாரின் உடல்நிலையில சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பதிகம். அதே போல் இன்றைய தினம் வண்டி வாகனங்கள்ல சின்ன சின்ன பழுது ஏற்பட்டு பழுது செலவுகள் ஏற்படும் ஏற்படும்படியான நாளாக அமைவதனால் லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் ஏதாவது செல்ஃப் டிரைவிங் பண்ண போறீங்கன்னா கொஞ்சம் வண்டியினுடைய கண்டிஷன்லாம் செக் பண்ணி எடுத்துக்கிறது மிக மிக நல்லது. அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் வீண் விரயங்களும் வீண் பயணங்களும் செய்யக்கூடிய நாள். இந்த கேம்பிளிங் இந்த மாதிரி ஏமாற்றம் அல்லது மோசடிகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அப்போ இன்றைய தினம் தேவையில்லாமல் அதிர்ஷ்டத்தை நம்பி பிறரை நம்பி முதலீடு செய்கிறது, பிறரை நம்பி எங்கேயும் தொலைதூர பயணம் செய்கிறத தவிர்க்கிறது மிக மிக நல்லது. வீண் முதலீடுகள் போட்டு ஏமாற வேண்டாம். இன்றைய தினம் அமைதியாக இருப்பதும் இறை பிரார்த்தனை செய்வதும் மேன்மை தரும். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் வருமானத்தை பொறுத்த மட்டிலும் மிக மிக சிறப்பான நாளாக அமைகின்றது. வாயை கொஞ்சம் சும்மா வச்சுக்கிட்டு இல்லாமல் எதையாவது ஒன்று பேசிடுவீங்க. அதனால கூடுமானம் வரையிலும் உறவுகளுக்கு இடையில கருத்து வேறுபாடுகள் வரும். ஆக கூடுமான வரையிலும் வீண் பேச்சை தவிர்க்கிறதும், எங்க பேசணும் எங்க பேசக்கூடாது அப்படிங்கிறத உணர்ந்து பேசணும். ஏன்னா சூழலை அறியாமல் பேசி விட்டுட்டு ரொம்ப சீரியஸான இடத்துல போய் டக்குன்னு காமெடி பண்ணிடுவீங்க. அது அடுத்தவர்களுடைய மனம் புண்படும்படி இருப்பதற்கான வாய்ப்பு அதிகம். அதனால அதில் கொஞ்சம் கவனம் செலுத்தி பேச்சுவார்த்தைகளில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை மேற்கொள்வது மகரத்திற்கு இன்றைய தினம் பிரதான நன்மையை தரும். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, ரொம்ப ஆக்டிவான நாள் இன்றைய தினம். பொதுவாகவே உங்களுக்கு நிறைய மனக்குழப்பங்கள் இருக்கும், ஆனாலும் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. வீணா குழப்பத்துல கொஞ்சம் அதை பண்றதா இதை பண்றதான்னு யோசிச்சு தலைவலி வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். குழப்பத்தை குறைச்சிக்கிறதுக்கு சின்ன சின்னதான தியானங்களை இன்றைய தினம் செய்வது மிக மிக சிறப்பு. அதே போல் இன்றைய தினம் அலைச்சல் மிகுந்த நாளாக அமைகின்றது. எந்த ஒரு விஷயத்தையுமே டக்குன்னு முடியாது, தலையை சுத்தி மூக்க தொடுறது மாதிரியான நாள். ஆக முக்கிய விஷயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா திட்டமிட்டு எதிலும் செயல்பாடு செய்வது உங்களுக்கு இன்னைக்கு நேரத்தை மிச்சப்படுத்தி கொடுக்கும். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, வெளியூர் பயணங்கள் செய்வதற்கு மிக மிக சிறப்பான நாள். அதே போல் கேளிக்கைகளில் ஈடுபடுறதுக்கு, அதாவது உங்களுடைய மனம் சந்தோஷத்துக்காக சினிமா போறது, ஒரு டூர் போறது, இந்த மாதிரி இந்த மாதிரியான விஷயங்களுக்கு செலவு செய்யக்கூடியது மாதிரியான ஒரு நாளாக அமையப்பெறுகின்றது. அதே போல் பழக்க வழக்கங்கள்ல கொஞ்சம் நிதானம் தேவை, கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கிடுங்க. வீண் விரயங்களை தவிர்ப்பது நல்ல மேன்மை தரும். ஆக பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரியட்டும். அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.